சில செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்காவினுடைய விமானப்படை அணியில் வரக்கூடிய அல்லது கடற்படைக்கு சொந்தமான மிக முக்கியமான தாக்குதல் ஜெட் விமானமான US F-35 என்று சொல்லக்கூடிய போர் விமானம் சற்று முன்னர் அதாவது விபத்துக்குள்ளாகி தீக்கிரையாகி சுக்கு நூறாகி இருக்கிறது. அமெரிக்க நேரப்படி 6:30 மணிக்கு. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். ஐக்கிய அமெரிக்காவின் கடற்படை தளங்களுள் மிக முக்கியமான தளமாக கருதப்படக்கூடிய லீமோர் கடற்படை தளத்தில் பயிற்சி நடவடிக்கைகளுக்கு உதவி புரிந்து கொண்டிருந்த அமெரிக்காவின் மிக உயர்ந்த தாக்குதல் விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகி இருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இதனை பற்றி நாங்கள் பார்க்கின்ற போது VFA 125 ரக மிக முக்கியமான விமானங்களோடு ஒன்றிணைந்து நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போதுதான் இந்த சம்பவம் பதிவாகி இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஃப்ரெஸ்னோ கவுண்டியிலே சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக இது பற்றி இன்னும் சில செய்திகளையும் பார்க்கின்ற போது கடிலேக் மற்றும் டிக்கின்சன் ஆகிய பகுதிகளுக்கு இடையிலே தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது விமானத்தை செலுத்திய விமானி எந்த விதமான காயங்களும் இல்லாமல் உயிர் தப்பி இருக்கிறார் அல்லது சிறு காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அவர் பாராசூட் மூலமாக நிலத்தில் குதித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. என்ற போதிலும் குறித்த விமானியை உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக ராய்டர்ஸ் இதனை செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. அதோடு இந்த சம்பவத்திற்கான காரணங்கள் தொடர்பில் தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. என்ற போதிலும் வேறு நபர்களுக்கோ அல்லது அந்த விமானத்தின் காரணமாக பக்கத்தில் இருந்தவர்களுக்கோ இந்த சேதங்களும் ஏற்படவில்லை என்று கருதப்படுகிறது. மீட்பு பணிகள் தொடர்கின்றன. இந்த நேரத்தில் கடற்படையும் அதனை உறுதி செய்திருக்கிறது. என்றாலும் கடற்படைக்கு தெரிவித்திருக்கிறது, இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டதன் பிறகுதான் இதற்கான காரணம் என்ன என்று கூற முடியும் என்று தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த F-35 ரக விமானங்கள் என்பது மிக உயரிய விமானங்கள். மிக உயரிய விமானங்கள் என்பதனை தாண்டி குறிப்பாக இந்த நாஸ் லீமூரிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விமானங்கள் அல்லது அதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. அது தொடர்பில் நாங்கள் பார்க்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய ஐக்கிய அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய கடற்படை போர் விமானங்களை நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய தளம் தான் இது. 1961களிலே இணைத்துக் கொள்ளப்பட்டது அல்லது ஒரு நிறுவப்பட்டது என்று கூட சொல்லலாம், ஆரம்பித்து வைக்கப்பட்டது என்று கூட சொல்லலாம். இதிலே கடற்படையினுடைய FA 18EF ரக சூப்பர் ஹார்னட் விமானங்கள், அதே போல அவற்றுடைய பகுதி அளவு என்று சொல்கின்ற போது அமெரிக்கா வசம் இருக்கக்கூடிய விமானங்களிலே பாதி அளவு அங்கேதான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தான் F-35 ரக போர் விமானங்களின் அனைத்து விமானங்களும் அங்கேதான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். குறிப்பாக பசிபிக் மற்றும் இணைந்த தாக்குதல்களின் போது பயன்படுத்தப்படுகின்ற ஒரு விமானி தான் இவ்வாறு காயம் அடைந்திருக்கிறார் என்பதனை இதனை ஞாபகப்படுத்த வேண்டும். F-35 விமானங்கள் பற்றி பார்க்கின்ற போது ரேடார் திசையில் அல்லது ரேடாரினுடைய திரையிலே மிக முக்கியமாக மாட்டிக்கொள்ளாமல் தாக்குதல் செலுத்துகின்ற வல்லமையை கொண்டிருக்கக்கூடிய ஒரு விமானமாகவும் இது கருதப்படுகிறது. அந்தளவு முன்னேற்றகரமான ஒரு விமானம் என்பதும் இங்கே சுட்டிக்காட்டப்பட வேண்டும். குறிப்பாக F-35 பல விமானங்கள் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய உறவில் கூட தாக்கம் செலுத்துகிறது. இவைகள் தான் தற்போதைய தகவல்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.